வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். கவர்னர் இப்போ அதில் ஜாயின் பண்ணியிருக்காரு. அவர் சொல்றாரு, அவர் கொஞ்சம் லேட்டாகி உள்துறை அமைச்சர் வந்து போன பிறகு அவர் சொல்றாரு, தமிழ்நாட்டு மாணவர்கள் இவங்க ரிஜிடாக டூ லாங்குவேஜ்னால பல வாய்ப்புகளை இழந்திருக்காங்க, அது ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் இன்னைக்கு ட்வீட்டாக பதிவு பண்றாரு.
கவர்னர் யூஸ்வலாக ஜாயின் பண்ணுறவர் பேண்ட் வேகனில் ஜாயின் பண்ணிட்டார், லேட்டாக ஜாயின் பண்ணிட்டார். அபத்தமாக பேசுகிறான் அந்த பேசுகிறார் அவர். ஆ
அது அப்படியே இருக்கு. இந்த பக்கம் அது அவர் அந்த ட்வீட்டை போட்டு ஒன்றரை மணி நேரத்தில் தர்மேந்திர பிரதான் ஐஐடியில் பேசுறாரு, இந்தியாவினுடைய பொருளாதாரத்துக்கு சிறப்பான பங்களிப்பு தமிழ்நாடு நல்குது அப்படின்னு. இதுக்கு கான்ட்ராஸ்டான விஷயத்தை அவர் பேசுறாரு.
ஆமாம், அப்படி தான் பேசுகிறாங்க. நல்லா இருக்க நம்ம மாநிலத்தை பிஜேபி தான் கெடுத்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் தேவையில்லாமல் பிரச்சனையை உருவாக்குறது பிஜேபி. இது rightly or wrongly language issue, two language தான், த்ரீ லாங்குவேஜ்ன்றது டிஎம்கேக்கு டெத்னல். அதை வச்சு தான் அவங்க அரசியலே பண்ணிகிட்டு இருக்காங்க. படிக்கிறவன் படிச்சுட்டு போகிறான். நம்ம பேசுகிறது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் இதை சொல்லிக் கொடுக்கணுமா வேணாமான்னு சொல்லிக் கொடுக்க முடியாது, அவசியமும் இல்லை. ஃப்ரெஞ்சு சொல்லிக் கொடுக்கலாம், ஜெர்மன் சொல்லிக் கொடுக்கலாம், ஹிந்தி எதுக்கு சொல்லிக் கொடுக்கணும்? ஹிந்தி படிக்கணுன்றவன் தனியாக ப்ரைவேட் ஸ்கூலில் போய் படிச்சுக்கிட்டோம், அல்லது டியூஷன் வச்சு படிச்சுக்கிட்டோம். கவர்மெண்ட் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாது, கட்டணம் தான் கவர்மெண்ட்.
இந்தி பிரச்சார சபாஸ்லேயே நாமினல் கட்டணம் தான்.
நான் அதில் வந்து it's a policy decision of the D M K government. அப்புறம் ஏன் அவங்க மாற்றிக்கணும் அதில்? ரெண்டாவது, நீங்கள் தேவைன்னும் போது ஒரு மொழியை படிச்சுக்க போகிறோம். நூறு வருஷமாக இருக்க பிரச்சனை, நூறு வருஷத்துக்கு மேலே இருக்க பிரச்சனை, இப்போ எதுக்கு திடீர்னு இந்த பிரச்சனையை பிஜேபி கிளப்புறான்?
ஏன்னா ஃபண்ட்ஸை வித்தல்டு பண்ணாமல் இது பாட்டுக்கு அப்படியே விட்டுருந்தா பிரச்சனை இல்லை.
வித்தல்டு பா பிரச்சனை இல்லை. ஃபண்ட்ஸை இதில் பண்ணும்போது அது ரொம்ப கழுத்தில் கத்தி வச்சு மிரட்டுறது, it's a blackmail. அது அது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பிஜேபி செய்வது தவறு, தவறு, தவறு. திமுக போராடுகிறது, பா வாழ்த்துக்கள். ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, இது திமுகவுக்கு பிஜேபியாக பார்த்து கொடுத்த ஒரு நல்ல வாய்ப்பு. திமுக மீதான அதிருப்திகளும் சற்றே மறைக்கப்பட்டு மொழி உரிமை என்ற ஒன்றை ஒற்றை விஷயத்தில் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாகி கொண்டிருக்கின்றன என்று தான் நாம் கூற வேண்டும். Thanks to Modi and Amit Shah. யாருக்காவது பிஜேபி நன்றி சொல்லணும்னா மோடிக்கும் அமித்ஷாக்கும் தான். இன்ஃபேக்ட் கடந்த அஞ்சு வருஷமாக நடக்கிற பிரச்சனையை பார்த்தீங்கன்னா பிஜேபி எதிர்ப்பில் தான் திமுகவுக்கு இங்கே திரும்ப திரும்ப வெற்றிகள் கிடைக்கின்றன அல்லாமல் திமுகவின் சாதனைகளுக்காக எந்த வெற்றியும் அவர்களுக்கு கிட்டவில்லை. இதை புரிந்து கொள்ள வேண்டும். திமுகவில் இருக்கவங்களுக்கு இது புரியும், வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க.
இல்லை, நீங்கள் மோடி அமித்ஷாங்கிறீங்க, பட் அவங்களுடைய இங்கே இருக்கக்கூடிய இன்னும் ரெண்டு பேருக்கும் கூட முதலமைச்சர் நன்றி சொல்றாரு, அண்ணாமலை அவர்களுக்கும் ஆளுநர் அவர்களுக்குமாக. ஏன்னா அவங்க எங்கேஜ் பண்ணிக்கிட்டே இருக்க
அது ரொம்ப நாளாக நன்றி, அது பர்மனெண்ட் நன்றி. அது ரவியும் கவர்னர் கவர்னர் ரவியும் ஏடிஎம்கே அண்ணாமலையும் தான் பி திம திமுகக்கான லைஃப் லைன் எழுதி வச்சுக்கோங்க. டெல்லியில் மோடி, தமிழ்நாட்டில் ஆளுநர் ரவியும் ப்ளஸ் அண்ணாமலை, இவங்க மூணு பேர் தான் திமுக கவர்மெண்ட்டுக்கு, திராவிட மாடல் அரசுக்கு லைஃப் லைன். இவங்க எல்லாம் மூணு பேரில் வேறு ஏதாவது வேலைக்கு அவங்க போயிட்டாங்க, அல்ல திடீர்னு வேலையை நிறுத்திட்டாங்கன்னா இங்கே திண்டாட்டம் தான். திமுகவோட சாதனைகளுக்காக ஒன்றும் மக்கள் திரும்ப திரும்ப ஓட்டு போடல, பிஜேபி பிடிக்கலன்னு இவங்களுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கான். இதை அவர்கள் உணர்ந்து கொள்வது நல்லது. ஆனால் அவங்க சாஸ்வதம்னு நினைக்கிறாங்க. திமுக நம்மளாம் சாஸ்வதம் தான்.
இதெல்லாம் மோடி அலோவ் பண்ணுவாரா? இருபத்தாறில் B J P will go to any extent to stop it. இதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
அமித்ஷா அவர்கள் பேசும்பொழுது தமிழ்நாட்டில் இப்போ டிஎம்கே உள்ள ஆன்டி நேஷனல் ஃபோர்ஸஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாக காலூன்ற தொடங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவர் வைக்கிறாரு. இப்போ தமிழ்நாடு சென்ட்ரிக்காக அவர் லாண்ட் ஆர்டரில் பல குற்றச்சாட்டுகளை வச்சாலும் கூட அதில் அது எல்லாமே டிபேட்டபிள். ஏன்னா அந்த கிரைசிஸ் அப்படிங்கிறது பல இடங்களில் நம்ம பார்க்க முடியுது. ஆனால் ஆன்டி நேஷனல் ஃபோர்ஸஸ் வந்து கால் ஊன்றுவதற்கு இவங்க அதை வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணுறாங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? கரப்ஷன் சார்ஜ் அது எல்லா கவர்மெண்ட்டும் சொல்லிக்கிறது,
இல்லை, அது ரொம்ப தவறான குற்றச்சாட்டு, மிக மிக தவறான குற்றச்சாட்டு, கண்டனத்துக்குரிய குற்றச்சாட்டு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ஆயிரம் விமர்சனங்கள் உண்டு. திராவிட முன்னேற்ற கழகத்தில் வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் கோல் வச்சுக்கிறதா? எஸ், கோல் வச்சுக்கிறது. வாரிசு அரசியல் முடைநாற்றம் எடுக்கக்கூடிய அளவுக்கு திமுக ஆட்சியில் இருக்குது, உண்மை. ஊழல் மிக அதிகமாக இருக்குது, அதாவது தே ட்ரென்ச்டு இன் கரப்ஷன். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வந்து பெரிய அளவில் ஊழல் நடக்கிறது என்பது உண்மை, மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் இங்கு தேச விரோத சக்திகள் கால் ஊன்றுகின்றன என்பது தவறான, மிக மிக கண்டனத்துக்குரிய அயோக்கியத்தனமான குற்றச்சாட்டு. அப்படி எதுவும் இங்கு இல்லை. ஒரு மாநில அரசை ஆளக்கூடிய கட்சி, எந்த கட்சியுமே நான் சொல்கிறேன், தேச விரோத சக்திகளுக்கு இடம் கொடுக்காது. ஏன்னா அவங்க கவர்மெண்ட்டே போயிடும். It's a constitutional mandate. நீ கரப்ஷனும் ஃபேமிலி பாலிட்டிக்ஸும் வேறு, ஆன்டி நேஷனல் ஆக்டிவிட்டீஸுக்கு இடம் கொடுக்கறது வேறு. ஆன்டி நேஷனல் ஆக்டிவிட்டிஸ் இடம் கொடுத்துருந்தா இந்நேரம் கவர்மெண்ட்டை என்னைக்கு மோடி கழிச்சிருப்பாரு. என்ஐஏ எதுக்கு இருக்கான்? What is the role of N I A? N I A smell பண்ணியிருப்பான்ல. NIA மீறி இங்கே ஒரு துரும்பும் அசையாது. கத்தியில் கையை வெட்டினவன் கேஸை ஆறு வருஷம் பொறுத்து ஒரு இண்டிவிஜுவல் சென்ட்ரிக் கேஸை அது வந்து ஜிஹாதிஸ்ட் ஆக்டிவிட்டீஸ்னு இன்ன வரைக்கும் தொடர்ந்து அதில் கைது நடந்துகிட்டு இருக்குது. ராமலிங்கம் கேஸ் தஞ்சாவூரில் உங்களுக்கு தெரியும், தோள்பட்டையை வெட்டின கேஸில் என்ஐஏ இன்ன வரைக்கும் பதினேழு பேரை பதினெட்டு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கான். என்ஐஏ மாதிரி ஒரு ஆன்டி டெரர் ஏஜென்சி ஆக்டிவாக இருக்க ஒரு கண்ட்ரியில்
அதுக்கு பொறுப்பாகவே இருக்கக்கூடிய,
அதுக்கு பொறுப்பாகவே இருக்கக்கூடிய அமித்ஷா இங்கே ஆன்டி நேஷ்னல் ஆக்டிவிட்டீஸ்ன்றது ரொம்ப தவறான, அதாவது வந்து முறைகேடான, அவர் வகிக்கக்கூடிய பதவிக்கு பொருத்தமில்லாத குற்றச்சாட்டு. நீ திமுக மட்டும் ஊழலில் மூழ்கி முத்தெடுக்கிறான்னு சொல்கிறது உண்மை.
ஏன்னா அவர் லிஸ்ட் போடுறாரு, ஒரு இந்த மந்திரி மேலே இது இருக்கு, அந்த மந்திரி மேலே அது இருக்குன்னு பட்டியல் போடுறாரு.
ஆமாம், உண்மை உண்மை அதெல்லாம் உண்மை. ஊழல் மந்திரி இப்போ எட்டு மந்திரி லிஸ்ட்டில் மாற்றிருக்கான். ரேடார், இடி ரேடாரில் இருக்காங்க. செந்தில் பாலாஜி மேலே சுப்ரீம் கோர்ட் தினம் தினம் காரி துப்புது, மந்திரியை மாற்றாமல் வச்சுருக்காங்க. அதனால் திமுக ஆட்சியில் ஊழல் வந்து தலைவிரிச்சு ஆடுது. லஞ்சமோ லஞ்சம், வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடுது. கங்கை வெள்ளமென தமிழகத்தில் திமுக ஆட்சி லஞ்ச லாவண்யம் பெருக்கெடுத்து ஓடுது நீங்கள் சொல்லு, அது உண்மை. குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் முடைநாற்றம் எடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்குன்னு சொல்லுங்கள், உண்மை. பட் தேச விரோத ஆட்சி, தேச விரோத சக்திகளுக்கு புகலிடம் என்பது மிக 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 தவறான, உண்மைக்கு மாறான கண்டனத்துக்குரிய குற்றச்சாட்டு.
ஏன்னா அவர் அதை பிரதானப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் கரப்ஷன்ங்கிறதே டச் பண்றாரு. அது பிஜேபியினுடைய மற்ற ஸ்டேட்ஸில் இருக்கக்கூடிய யூஎஸ்பி இங்கே ஒர்க் ஆகும்னு நினைக்கிறாரா?
அப்போ வந்து ஆமாம்,
திருப்பரங்குன்றம் ஃபார்முலாலாம் நம்ம ஹிந்துத்துவ போலரைசேஷனும் ட்ரை பண்ணுறாங்க.
எஸ், பஞ்சாபில் கொண்டு போய் இதுதானே பண்ணாங்க. தீவிரவாதம் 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 தீவிரவாதம்னு சொல்லி தான் பஞ்சாபில் வந்து பிரச்சனை பண்ணி இன்றைக்கும் ஆம் ஆத்மிக்கு கொடசலை கொடுத்து கிடக்குறாங்க.
அந்த அங்கே anti terror and drug rackets அப்படிங்கிறது இங்கேயும் அந்த யூஎஸ்பியை ட்ரை பண்ணுறாங்க.
அதை கொண்டு வர போகிறாங்க. அப்படியே பஞ்சாப் அளவுக்கு இங்கே தமிழ்நாடு வந்து ட்ரக் ராக்கெட்டிங்கில் போயிட்டுருக்கு. அது உண்மை. பஞ்சாபை நோக்கி தமிழகம் நகருதுன்றது நான் உண்மை, அதை நான் மறுக்கல. நான் பஞ்சாபாக மாறல. ட்ரக் மெனேஸில், போதைப்பொருள் பழக்கத்தில் மிகப்பெரிய சிக்கலில் தமிழ்நாடு மாட்டிக்கிட்டு இருக்கு. இதை கோர்ட்டு சொல்லுது, நான் கூட சொல்ல, நீங்கள் சொல்ல, கோர்ட்டு சொல்லுது. இங்கே வெள்ளமாக ஓடுது கஞ்சா, போதைப் பொருள், கஞ்சா, போதைப்பொருள், கஞ் போதைப் பொருள்கள் வெள்ளமாக ஓடுது. எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? காவல்துறை நான் வந்து மெத்தனமாக இருக்குது, கல்லறி தூரத்தில் சாராயத்தை போட்டு விற்கிறான், இவ்வளோத்தையும் வந்து கோர்ட்டு சொல்லுது.
கல்லறி தூரத்தில்,
ஆகவே இங்கே வந்து கரப்ஷன் வந்து ட்ரென்ச்டு, ஊழல் மூழ்கி முத்தெடுக்கிறாங்க. போதைப்பொருள் கலாச்சாரம் தமிழகத்தில் நன்றாக வேரூன்றி கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் குக்கிராமம் வரைக்கும் போதைப்பொருள் போயிடுச்சுன்றது உண்மை. அதனால தான் நான் கஞ்சா ஆப்ரேஷன் ஒன் டூ த்ரீன்னு சைலேந்திர பாபு பீரியடில் நடத்துனாங்க. இப்போ அது என்ன லட்சணத்தில் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். இது அமித்ஷா சொல்கிறது உண்மை. ஆனால் அது இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியா பூரா. ஆனால் மூணாவது அவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு தேச விரோத குற்றச்சாட்டு என்பது அபத்தமானது, தவறானது, இது உள்நோக்கம் கொண்ட ஒரு குற்றச்சாட்டு. அப்படின்னா இந்த கவர்மெண்ட் ஏன் டிஸ்மிஸ் பண்ணாமல் வச்சுருக்கு?
ஏன்னா ஹிந்தி படிக்க விடலைன்னா டிஸ்மிஸ் பண்ணிடலான்னு பாஜகவினுடைய மாநில பொறுப்பில் இருக்கிறவங்களோ இல்லை டாக்டர் சுப்பிரமணியன் சாமி போன்றவர்களோ சொல்கிறாங்க. த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் ஹிந்தி படிக்க விடலைனாலே யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தலை கொடுக்குறாங்க.
அதெல்லாம் ரொம்ப அயோக்கியத்தனமான ஆர்குமெண்ட். செஞ்சு தான் பாரேன். இது ஒன்றும் உங்கள் மா உங்களோட குடும்ப சொத்து கிடையாது. ஹிந்தி வேணான்னு சொன்னால் நீ முந்நூற்றம்பத்தாறு பண்ணுவியா, இன்ஃப்ளூ இன்வோக் பண்ணுவியா? நீ செஞ்சு பாரு, தைரியம் தானே செஞ்சு பாரு. இப்போ இருக்க அஞ்சு பர்சன்ட் ஓட்டு சைபராக மாறும். அதெல்லாம் நீ வந்து ஹிந்தி படிக்கலைன்னா கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணிவிடுவேன், கவர்மெண்ட்டை வந்து நாங்கள் வந்து சொல்லிப்பாருன்றதெல்லாம் வந்து அயோக்கியத்தனமான ஆர்குமெண்ட்டு. அவங்க மிரட்டி பார்க்குறாங்க. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பிஜேபி இங்கே வளராதுன்றது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இந்த மாதிரியான அணுகுமுறையால் தான் அவங்க யானை தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி போட்டுக்கிறாங்க. பட் எலெக்ஷன் வரும்போது அலையன்ஸில் போகும்போது இதெல்லாம் பின்னுக்கு தள்ளப்படும். அதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ஏன்னா இப்போ இந்த டீலிமிட்டேஷன் இஷ்யூ முதலமைச்சர் கிளப்பி விட்டு தான் நேற்றைக்கு டாக்டர் ராமதாஸ் தெளிவாக அறிக்கை கொடுக்குறாரு, எங்களுக்கு கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது, உள்துறை அமைச்சருடைய பேச்சில் கிளாரிட்டி இல்லை, அவங்க உறுதியாக கொடுக்கணும், இன்னைக்கு இருக்க அதே ஷேர் பர்சன்டேஜ் ஆஃப் சீட்ஸ் எங்களுக்கு இருக்கும்னு நீங்கள் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க, இதில் நாங்கள் கவர்மெண்ட் கூட தான் நிற்போம், ஏன்னா இது தமிழ்நாட்டுடைய உரிமைன்னு அவர் கொடுக்குறாரு. ஃபண்டு கொடுக்க முடியாது அப்படின்னா ஏடிஎம்கேவும் அதை வந்து சாஃப்ட் டோன்லேயாச்சும் கொஷின் பண்ணுற இடத்துக்கு போகிறாங்க. இப்போ பிஜேபி சிங்கிள் அவுட் ஆகுதா அந்த ஹிந்தி விஷயமோ அல்லது என்இபியோ?
ஆமாம், கண்டிப்பாக பிஜேபி ஹிந்தி இஷ்யூவில் சிங்கிள் அவுட் ஆகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். அதில் யாதொரு சந்தேகத்துக்கும் இடமில்லை.
அது ஸ்ட்ராட்டஜிக்கலி ஸ்ட்ராட்டஜிக்கலி அவங்க ஏன் அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க?
எல்லாரும் வெறுக்கிறாங்க, பேக் ஃபயர் ஆகுது அவங்களுக்கு, ஏற்றுக்க மாட்டேன். அவங்க பிஜேபிக்கு அது புரியல. அந்த குரூடு மைண்ட் செட் இருக்குல்ல, ஹிந்துத்வா குரூடு ஹிந்துத்வா மைண்ட் செட்டு, உண்மையை ஏற்றுக்கொள்ள தமிழ்நாடுல இருக்க நிலைமையை புரிந்து கொள்ள பிஜேபி கண்களை மறைக்கிறது. Tamil Nadu is a challenging state பிஜேபிக்கு. அவங்க ஏன் திரும்ப திரும்ப தப்பு பண்ணுறாங்க, திரும்ப திரும்ப தோற்று போகிறாங்கன்னா இந்த மக்களோட உணர்வுகளை அவங்க புரிந்து கொள்ள முயற்சியை செய்யல, ஆணவத்தோடு நடந்து கொள்கிறார்கள்.
ஏன்னா எல்லா ஸ்டேட்டுக்கும் ஸ்டேட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க சில விஷயங்களை மாற்றுவாங்க, முன்னெடுப்பாங்க.
ஆமாம்,
ஆனால் இங்கே அந்த கம்யூனிகேஷன் கேப் இருக்கா?
அது இல்லை, அது இருக்குது. அது கம்யூனிகேஷன் கேப்பெல்லாம் சின்ன விஷயம். இப்போ அது அதை தாண்டி பெரிய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. தமிழ்நாட்டோட தனித்தன்மையை அங்கீகரிக்க பிஜேபி தலைமை மறுக்கிறது. இதை இப்பயே ஒழிச்சணும்னு நம்ம பார்க்குறோம். தமிழ் நேஷனலிசம்ன்றது ஒரு எவர் க்ரோயிங் சேலஞ்சுன்னு தான் பிஜேபி பார்க்குது. இன்றைக்கி இல்லை, இன்னொரு ஐம்பது வருஷம் பொறுத்து தனித்தமிழ்நாடு கோரிக்கை தமிழ்நாட்டில் வலுவடையும். ஏன்னா அந்த தனித்தன்மை என்பது தமிழர்களோட உணர்வுகளோடையும் உடலோடையும் கலந்து இருக்குது. இந்த தமிழ் நேஷனலிசம்ன்றது வந்து ஒரு பவர்ஃபுல் சப்ஜெக்ட். அதுக்கு இன்றைக்கி வழி நடத்துகிறவங்கெல்லாம் நேர்மையற்றவர்களாக, இப்போ க ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்களாக, குறுகிய அரசியல் பண்ணவர்களாக, பெண்கள் விவகாரத்தில் மாட்டி சிக்கி சீரழிபவர்களாக இருக்கலாம். ஆனால் உண்மையான தமிழ் தேசியம் என்பது அது ஒரு அஸ் அ கான்செப்ட் வந்து அது அலைவு தான். அது நீ ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர, அல்லது வந்து இப்போ இன்னும் அதிகப்படியான சீட்ஸ் எல்லாம் நீங்கள் இது பண்ணுறீங்கன்னா மக்கள் மத்தியில் ஒரு பெரிய கிளர்ச்சி வரும்.
டீல் சீட்ஸை இன்க்ரீஸ் பண்ணிட்டு
மக்கள் உணர்வுகளுக்கு எதிராக பிஜேபி தொடர்ந்து செயல்படும் போது தமிழ்நாட்டில் அவங்களுக்கு வந்து மேலும் மேலும் தான் எதிர்ப்பு வளரும். பிஜேபியால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு மாநிலம் தமிழ்நாடு.
any Indian Indian nationalist party will see Tamil nationalism as a threat.
Exactly. காங்கிரஸுக்கும் த்ரெட்டு தான், பிஜேபிக்கும் த்ரெட்டு தான். காங்கிரஸ் வந்தானா அதை ஒரு மாதிரி சொல்லி சமாளிப்பான், பிஜேபி எடுத்தங்க கவுத்தன் பண்ணுறான். இன்னும் அஞ்சு வருஷம் பொறுத்து பிஜேபி மாறலாம். நீ ஸ்டிக்கால் வந்து அடிச்செல்லாம் இதை பணிய வைக்க முடியாது. இஷ்யூ அவ்வளோ ஸ்ட்ராங் இங்கே.
அந்த புரிதல் வராத வரைக்கும் அது பரவாயில்ல ஓடிக்கிட்டு இருக்கும்.
எக்ஸாக்ட்லி. புரிதல் வராத வரைக்கும் எல்லாருக்கும் நியாயம்தான். அது புரிதல் வந்ததுன்னா பிஜேபி கஷ்டம்.
இல்லை
புரிதல் புரிதல் வந்ததுன்னா பிஜேபிக்கு மிகப்பெரிய அளவில் கஷ்டம்.
அங்கே அக்செப்டன்ஸை நோக்கி நகர ஆரம்பிப்பாங்க.
எக்ஸாக்ட்லி. இப்போ என்ன கேடு வந்து நீ மும்மொழி கொள்கையை திணிச்சு நல்லா இருக்க மாநிலத்தில் பிரச்சனையை கிளப்புறேன். நான் சொல்கிறேன், பீஸ்ஃபுல் ஸ்டேட் தமிழ்நாடு. மனசாட்சியை தொட்டு சொல்லட்டும் ஒவ்வொரு பிஜேபிக்காரர்களும். வட இந்தியாவில் இப்படி தான் இருக்க நிலைமை. ஆ நம்முடைய பாரம்பரியம் அந்த மாதிரி. நம்ம இந்த ஸ்டான்ச் ஸ்டெட்ஃபாஸ்ட் செக்யூலர் கிரெடென்ஷியல்ஸ் நமக்கு இருக்குது. அதை டிஸ்டர்ப் பண்ணுற வேலையை தான் பிஜேபி இன்றைக்கி பண்ணுது. ஒவ்வொரு முறையும் தோற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதனால் நாம் விழிப்புடன் இருப்பது என்பது குறைந்து விடக்கூடாது.
இன்னும் ஓராண்டில் எலெக்ஷன் இருக்கக்கூடிய சூழலில் பிஜேபி சில விஷயத்தை அக்ரஸிவாக புஷ் பண்ணுறாங்களா? அது டிஎம்கேக்கு ஸ்கோர் பண்ண ஒரு வாய்ப்பாக மாறுது. ஏன்னா இன்னைக்கு தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்திருக்கணும், ஒரு வரல, ஆன்லைனில் ஐஐடியில் அவர் உரையாற்றுகிறார் அப்படிங்கிற இடம் இருக்குது. இதுக்கு நடுவில் கவர்னரும் உள்ளே வந்து தர்மேந்திர பிரதான் சொன்னதில் என்ன தப்பு அப்படின்னு டிஎம்கேக்கு ஃபேவர் பண்ணக்கூடிய சேம் சைட் கோலுக்குள்ளே நகர்றாங்கன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த இடத்துல ஏடிஎம்கே பேக் ஃபுட்டில் இருக்குது. அந்த நரேட்டிவை பிஜேபி விசஸ் டிஎம்கேன்னு இன்னும் ஒரு வருஷத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இது ஒரு உதவியாக இருக்குன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கா?
கண்டிப்பாக தெரிஞ்சோ தெரியாமலோ, தெரிஞ்சு செய்கிறாங்களா தெரியாமல் செய்கிறாங்களான்னு தெரியல, டெல்லியில் இருக்கக்கூடிய பிஜேபி புண்ணிய ஆத்மாக்கள் இன்றைக்கி அந்த மும்மொழி கொள்கையையும் புதிய க கல்விக் கொள்கையும் கொண்டு வந்து கொடுத்து திமுக கிட்ட வந்து லட்டு மாதிரி கையில் கொடுத்துருக்காங்க. அதாவது கடலில் தத்தளிக்கிறவனுக்கு ஒரு துடுப்பை கொடுத்த மாதிரி ஆகிப்போச்சு. பல பிரச்சனைகள் தமிழ்நாட்டை இன்றைக்கி உலுக்கிக்கிட்டு இருக்கு. மும்ம டீலிமிட்டேஷன் தொகுதி மறுவரையை பற்றி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட போகிறேன்னு ஸ்டாலின் சொல்கிற அன்னைக்கு மத்தியானம் பண்ண ஒரு மணிக்கு ஒன்றரை லட்சம் அரசு ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஆயிரக்கணக்கான பள்ளி ஆசிரியர்கள், ஐம்பதாயிரம் பள்ளி ஆசிரியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு நூற்றுக்கணக்கான பள்ளிகள், பல நூற்றுக்கணக்கான பகல் பள்ளிகள் வந்து வெறிச்சோடி காணப்பட்டன ஆசிரியர்கள் இல்லாமல். அதே மாதிரி சிமெண்ட் பிரச்சனை, அதே மாதிரி வந்து வேறு சில இப்போ உபகரணங்கள் கொண்டு வந்து இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இன்றைக்கி ஒரு கிரைசிஸில் தான் இருக்குது டிஎம்கே கவர்மெண்ட்டு. அது அரசு ஊழியர் பிரச்சனைலாம் மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு பிர இப்போ நிலைமையை முத்த செஞ்சுருக்குது. இப்போ இப்போ ஜெயலலிதாவுக்கு ரெண்டாயிரத்தி மூணில் ஏற்பட்ட சிக்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்டாலினுக்கு ஏற்பட்டிருக்கு. ஒன்றரை லட்சம் அரசு ஊழியர்களை ஜெயலலிதா டிஸ்மிஸ் பண்ணதுக்கு காரணம் திமுக அரசு ஊழியர்கள் அவங்கள, ஏன்னா அவங்க பாரம்பரிய டிஎம்கே ஓட் பேங்க் உசுப்பி விட்டு தன்னை கவுத்துருவாங்கன்ற பயத்தில் தான் நீஜருக்கு ரியாக்ஷனில் அந்த அம்மா அதை பண்ணாங்க. அதுக்கு பிறகு புரிஞ்சுக்கிட்டாங்க, கேஸ் போட்டாங்க, எல்லாரையும் வேலையில் அமர்த்தினாங்க. அது ஒன்றரை லட்சம் அரசு ஊழியர்களையும் அவங்க பணிக்கு எடுத்துக்கிட்டாங்க திரும்ப, ஒருத்தர் கூட not left out. But அந்த இடைப்பட்ட காலத்தில் ஐம்பத்தஞ்சு பேர் செத்து போனான். அதுக்கு பிறகு இருபத்தி ரெண்டு வருஷம் பொறுத்து இன்றைக்கி ஆசிரியர்களாம் மிகப்பெரிய அளவில் அரசு ஊழியர்கள் அரசுக்கு எதிரான மனநிலையில் இருக்காங்க. இதை திசை திருப்பறதுக்கு தான் அன்றைக்கி முதலமைச்சர் தொகுதி மறுவரையை பேசினார்னு நான் உறுதியாக நம்புகிறேன். இது இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஒரு பிரச்சனையை மறைக்கிறதுக்கு இன்னொரு பிரச்சனையை கிளப்பி விடுறது, ஒரு கோட்டை பெ பெருசு சின்னதாக்கிறதுக்கு இன்னும் பக்கத்தில் பெரிய கோடு போடுறதுன்றது இருகோடுகள் தத்துவம் எல்லா நேரத்துலையும் உதவாது. நிச்சயமாக இன்றைக்கி பிஜேபி கடந்த ஒரு மாத காலமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய அட்டுழியங்கள், புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி திட்டம், இந்த மாதிரியான விஷயங்கள் திமுகவுக்கு சாதகமாக மாறிக்கொண்டிருக்கின்றன என்பதுதான் உண்மை. இருபத்தாறு எலெக்ஷனுக்கு திமுகவுக்கு நல்ல நேரேட்டிவை, திமுக தப்பிச்சு போகிற நேரேட்டிவை கடலில் தத்தளிக்கிறவனுக்கு துடுப்பை கொடுத்தா மாதிரி பிஜேபியே கையில் கொடுத்துருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய three language new education policy, three language policy, new education policy and three language issue, இதுதான் வந்து இன்றைக்கி திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு துடுப்பு சீட்டாக துருப்பு சீட்டாக அமைஞ்சிருச்சு. நான்காண்டு கால சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்காமல் அவர்களை இதை இதை காரணம் காட்டி மக்களை அச்சுறுத்தி தான் வாக்கு வாக்குகளை கேட்க போகிறாங்க நான் உறுதியாக நம்புகிறேன். அடுத்த வருஷம் வரைக்கும் இந்த பிஜேபி இந்த இஷ்யூ சஸ்டைன் பண்ணுமானா எனக்கு அது தெரியல.
உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.